கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் ஞான ஸ்நானம். ஞான ஸ்நானம் என்றால் என்ன? அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இதை நாம் வேத வசனத்தின்படி சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஞான ஸ்நானம் என்றால் என்ன? சகோதர சகோதரிகளே, ஞான ஸ்நானம் என்பது கிரேக்க மொழியில் முழுவதுமாக மூழ்குதல் என்று அர்த்தம். இது மிகவும் எளிமையான ஒரு காரியம். ஒரு பழைய துணியை எடுத்து ஒரு புதிய சாயத்திலே முழுவதுமாக மூழ்கடித்தால் அது புதிய நிறத்தை பெறுவது போல, நாம் தண்ணீரிலே மூழ்கி எழும்போது நம்முடைய பழைய பாவ வாழ்க்கை மாறி ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம் என்பதற்கான ஒரு அடையாளம் இது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் பெற்றார். அவர் ஏன் பெற்றார்? நமக்கு ஒரு முன்மாதிரியாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சுருக்கமாக சொன்னால், ஞானஸ்நானம் என்பது நம்முடைய பாவங்களுக்கு மனம் வருந்தி இயேசு கிறிஸ்துவை நம் இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம் என்பதை அனைவருக்கும் முன்பாக பொதுவாய் அறிவிக்கும் ஒரு செயல். இது நம் உள்ளான மாற்றத்தின் வெளிப்புற அடையாளம். ஞானஸ்நானத்தின் நன்மைகள் என்ன? அப்படியானால் ஞானஸ்நானம் பெறுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். சகோதரர்களே, ஞான ஸ்நானம் என்பது வெறும் பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்கள். ஆம், நாம் ஞானஸ்நானம் பெறும்போது நாம் தேவனுடைய பிள்ளைகள் ஆகிறோம். பரலோக பிதாவின் குடும்பத்தில் இணைகிறோம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! பரிசுத்த ஆவியின் ஈவு. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு மீண்டும் சொல்கிறது, அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். ஆம், ஞான ஸ்நானம் பெற்றவுடன் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்து வசிக்கிறார். அவர் நமக்கு ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் பலத்தையும் தருகிறார். புதிய அடையாளம் மற்றும் புதிய வாழ்க்கை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். ஞானஸ்நானம் பெற்றவுடன் நாம் பழைய மனிதர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய படைப்பு. பழைய காரியங்கள் எல்லாம் நீங்கி எல்லாம் புதிதாகிறது. சகோதர சகோதரிகளே, ஞானஸ்நானம் என்பது ஒரு கட்டளை, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இன்னும் ஞானஸ்நானம் பெறவில்லை என்றால் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு நீங்கள் தகுதியுள்ளவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.